இந்த வீடியோ சீரீஸில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கிரிமினல் கேசஸ் பற்றி பார்க்க போகிறோம். மொத்தம் எத்தனை டைப் ஆஃப் கிரிமினல் கேசஸ் இருக்குன்னா ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து காக்னிசன்ஸ், இன்னொன்று நான் காக்னிசன்ஸ். காக்னிசன்ஸ்னா என்னன்னா பெருங்குற்றங்கள், நான் காக்னிசன்ஸ்னா சிறுங்குற்றங்கள். மூணு வருஷத்துக்கு தண்டனைக்கு உட்பட்ட குற்றங்கள்லாம் நான் காக்னிசன்ஸ். மூணு வருஷத்துக்கு அப்பாற்பட்ட அனைத்து குற்றங்களும் காக்னிசன்ஸ். இதில் வந்து காக்னிசன்ஸ்க்கு வந்து வாரண்ட் தேவையில்லை, நான் காக்னிசன்ஸ்க்கு வாரண்ட் தேவை. கம்ப்ளைண்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். கம்ப்ளைண்ட்னா என்னன்னா இன்ஃபர்மேஷன். இன்ஃபர்மேஷன் என்ன ஃபார்மேட்டில் இருக்கும்னா ரிட்டனாக இருக்கலாம், ஓரலாக இருக்கலாம், bnss படி மெசேஜாக கூட இருக்கலாம். ஒரு பாமரர் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வராங்கன்னா ரைட்டர் வந்து அவங்கள வந்து மரியாதையாக ரிசீவ் பண்ணி என்ன பிரச்சனைங்கிறத டிராஃப்ட் பண்ணி ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர்கிட்ட வந்து கொடுக்கணும். அந்த ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர் வந்து இதில் காக்னிசன்ஸ் இருக்கா இல்லை நான் காக்னிசன்ஸாக பார்த்து புகார்தாரருக்கு வந்து சிஎஸ்ஆரோ எஃப்ஐஆரோ போட்டு மரியாதையோடு அனுப்பி வைக்கணும். இதுதான் வந்து போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் சொல்லுது. ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர்னா யாருன்னு பார்க்க போகிறோம். ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸர் யாருன்னா ஆஃபீஸ் இன்சார்ஜ், அவங்க தான் வந்து station house officer. Station house ஆஃபீஸராக யாரெல்லாம் இருக்கலாம்னா போலீஸ் இன்ஸ்பெக்டர் இருக்கலாம், எஸ்ஐ இருக்கலாம், எஸ்எஸ்ஐ இருக்கலாம், ஹெட் கான்ஸ்டபிள் இருக்கலாம். அவங்களோட டியூட்டி என்னன்னா புகார்தாரர் வந்து ஒரு புகாரை தராங்கன்னா அந்த புகார் மேலே investigation எடுக்கிற ரைட்ஸ் வந்து யாருக்கு இருக்குது அப்படின்னா ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸருக்கு தான் இருக்குது. அவங்க வந்து ப்ரீ enquiry பண்ணிவிட்டு அது மேலே வந்து சிஎஸ்ஆரோ இல்லை வந்து எஃப்ஐஆரோ தரலாம். சிஎஸ்ஆர்னா என்னென்னா புகார் மனு, எஃப்ஐஆர்னா என்னென்னா முதல் தகவல் அறிக்கை. ஜீரோ எஃப்ஐஆர் பற்றி பார்க்க போகிறோம். ஜீரோ எஃப்ஐஆர்னா என்னன்னா ஒரு அஃபென்ஸ் வந்து ஒரு இடத்துல நடக்குதுன்னா அங்கே இருக்கிற லோக்கல் ஸ்டேஷனில் தான் போய் complaint கொடுக்கணும்னு கிடையவே கிடையாது. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ, உங்களுக்கு எங்கேருந்து அஃபென்ஸ் தெரிய வருதோ, நீங்கள் எங்கே வந்து வேணாலும் எந்த ஸ்டேஷனுக்கு வேணாலும் complaint பண்ணலாம். இதுக்கு முன்னாடி லலிதா குமாரிங்கிற கேஸில் வந்து இந்த ஜட்மெண்ட்டை வந்து லேண்ட்மார்க் ஜட்மெண்ட்டாக கொண்டு வந்தாங்க. ஆனால் இப்போ bnssல வந்து ரூலாகவே கொண்டு வந்துட்டாங்க. பிட்வீன் enquiry அண்ட் inquiry அதை பற்றி பார்க்க போகிறோம். என்கொயரினா என்னன்னா ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் பற்றி மட்டும் கேட்கறது வந்து enquiry. ஒரு அடிதடி பிரச்சனை நடக்குதுன்னா அதை பற்றி மேலோட்டமாக விசாரித்து சிஎஸ்ஆர் மட்டும் போடுற கேசஸ்லாம் வந்து enquiry பண்ணால் போதும். இதே வந்து ஒரு கொலை முயற்சியோ ஒரு செயின் ஸ்நாச்சிங்கோ நடந்துச்சுன்னா அதை பற்றி இந்த கேஸ் விசாரித்து அதிகபட்சம் மூணு நாளில் எஃப்ஐஆர் போடணும். investigation என்னன்னு பார்க்க போகிறோம். இன்வெஸ்டிகேஷன்னா என்னன்னா கலெக்ஷன் ஆஃப் எவிடன்ஸ், இதுதான் வந்து investigation. investigation ஆஃபீஸராக யாரெல்லாம் இருக்கலாம்னா எஸ்ஹெச்ஓல யாரோ ஒருத்தராக இருக்கலாம், சிபிசிஐடியில் ஒருத்தராக இருக்கலாம், ஓய்வு பெற்ற நீதிபதியில் ஒருத்தராக இருக்கலாம், ஈவன் ப்ரைவேட் பர்சனாக கூட இருக்கலாம். அந்த ப்ரைவேட் பர்சனை ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் வந்து அப்ரூவல் பண்ணியிருக்கணும்.
அந்த investigation ரிப்போர்ட்டை பொதுவாக முப்பது நாளில் என்ன பண்ணணும்? கோர்ட்டில் சப்மிட் பண்ணணும். அதிகபட்சமாக தொண்ணூறு நாளில் கோர்ட்டில் சப்மிட் பண்ணணுன்ட்டு bnss வந்து சொல்லுது. அந்த investigation ஆஃபீஸர் அதிகபட்சம் தொண்ணூறு நாளில் கோர்ட்டில் ஃபைல் பண்ணுற ரிப்போர்ட் பேர் தான் finalreport. பொதுவான வார்த்தையில் பார்த்தோம்னா அதுதான் chargesheet. நீங்கள் ஒரு அஃபென்ஸ்க்காக காவல் நிலையத்தில் complaint கொடுக்க போகிறீங்க. அந்த complaint டை வாங்கி வச்சுக்கிறாங்க, எஃப்ஐஆர் போடல. அப்போ என்ன பண்ணுங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.